உங்களுக்கு பேரம் பேச தெரியாதுன்னா Hogenakkal ட்ரிப்பையே கேன்சல் பண்ணிருங்க. மீன்ல ஆரம்பிச்சு சமையல், ஆயில் மசாஜ், பரிசல் சவாரின்னு எல்லாத்துலயும் Scam தான். பரிசல் சவாரி பிக்ஸ்டு பிரைஸ் தான், பட் அதுலயும் ஒரு Scam இருக்கு. என்னன்னு டீட்டெயிலா சொல்றேன். இந்த ட்ரிப்ல இருந்து எல்லா பிளேசஸ்ல நடக்கிற Scam அண்ட் பட்ஜெட்டை ஃபுல்லா போடணும்னு முடிவே பண்ணிட்டேன் நானு. எந்த விளாகருமே இங்க நடக்கிற ஸ்கேம்ஸ் பத்தி சொல்லல. Hogenakkal ஸ்கேம்ஸ் நாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணதை டீட்டெயிலா பாப்பீங்க, விளாக மிஸ் பண்ணிடாதீங்க.
Everything I do, so instinctive and so passionate. Every word I move, so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and
நம்ம யூனிக் அண்ட் அண்டர்ரேட்டட் பிளேசஸ்லாம் நிறைய vlog பண்ணி போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Hogenakkal முழுசா கூட என்ட்ராகல, அதுங்குள்ளேயும் ஒரு அஞ்சு பேர் சுத்தி வளைச்சுக்கிட்டாங்க. பரிசல் சவாரி பண்றவங்கள இருந்து ஆயில் மசாஜ் சமைக்கிறவங்க வரைக்கும் எல்லாரும் ஒரு டீம் டீமா இருக்காங்க இங்க. அவங்க கிட்ட இல்லங்க வேணான்னு சொல்றோம், அவங்க எங்களை அவ்வளவு மண்டைய கழுவிட்டு இருக்காங்க. நாங்க பண்றோம், நாங்க பண்ணி தரோம் அப்படின்னு அவங்களே ஓகே பண்ணிட்டோம். என்னென்ன சம்பவம் நமக்கு காத்துட்டு இருக்குன்னு பாப்போம். கட்லா எடுத்திருக்கோம். ஒரு கிலோ நூத்தி எண்பது ரூபா வந்திருக்கு. மொத்தம் மூணு கிலோ எடுத்திருக்கோம். நானூத்தி ஐம்பது ரூபா ஆறு பேருக்கு. பரிசல் சவாரிக்கு முன்னாடியே மீன் எடுத்து கொடுத்துட்டா சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. சோ நம்ம இப்ப டிக்கெட் கவுண்டர் வந்திருக்கோம். கவர்மெண்ட் பிக்ஸ்டு பிரைஸ் தான் பரிசல்ல. அப்புறம் என்னடா இதுல Scam நினைக்கிறீங்களா? சொல்றேன். நாலு பேர் ஷேரிங்ல ஒரு பரிசலுக்கு ஆயிரத்தி நானூறு. பட் நாங்க ஆறு பேர்னால ஒரு ஆளுக்கு நானூத்தி அறுபத்தாறு ரூபா வந்திருக்கு. தயவு செஞ்சு கேஷ் எடுத்துட்டு வந்துருங்க. ஜிபே பண்ணா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா இங்க?
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness.
இந்த பக்கம்
If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
நான் இங்க இங்கே உட்காந்துக்கவா? அந்த பக்கம் போகவா?
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement.
நாங்க கீழேயே தெளிவா விசாரிச்சிட்டோம். இங்க ரெண்டு ரூட் இருக்கா மொத்தம். ஒரு ரூட்ல நார்மலா எல்லாரும் போற ரூட்ல வந்து சுத்தி கூட்டிட்டு போயிட்டு ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தாதான் ஃபால்ஸுக்கு போவேன்னு சொல்லுவாங்களாம். நம்ம பேசுறதுக்குன்னே கூட ஒரு ஆள் வச்சிருக்கோம். சோ அவன் பேசி பேசி கரெக்டா புடிச்சிட்டான் பாயிண்ட. டேரக்டா எங்களை ஃபால்ஸ் கூட்டு போயிருங்க, நீங்க சுத்தி எல்லாம் கூட்டிட்டு போவேன்னு சொல்லிட்டான் அங்கேயே.
Don't know if that can erase all the past and the pettiness, a reflection of
Hogenakkal ல இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பரிசல் சவாரி. லைஃப்ல ஒன்ஸாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா இல்ல வரவே வேணாமான்னு இந்த vlog பார்க்கும் போதே உங்களுக்கு புரியும். வீக் டேஸ்லயே இவ்வளவு கிரௌட் இருக்கு. வீக்கெண்ட்ஸ்லாம் வந்தீங்கன்னா கியூல தான் நிக்கணும். பரிசல் ஓட்டுறவங்ககிட்ட கீழேயே தெளிவா பேசிக்கங்க. நாங்க ஃபால்ஸ் பார்க்க தான் வந்தோம், ஃபால்ஸுக்கு மட்டும் கூட்டு போங்க, வேற எங்கேயும் கூட்டிட்டு போக வேணாம்னு தெளிவா பேசிட்டு வாங்க. அப்பதான் கரெக்டா ஃபால்ஸ் கூட்டு வருவாங்க. இல்லைன்னா சுத்தி கூட்டிட்டு போயிட்டு உங்களை ஆயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருப்பாங்க. பரிசல்ல போய் ஃபால்ஸ் பாக்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் எங்கேயுமே வியூ பண்ணதில்லை இந்த மாதிரி. செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு வாட்டர் ஃபால்ஸ் இங்க இருந்து பாக்குறதுக்கு. ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும்னா ட்ரக்கிங் பண்ணியோ இல்ல ரொம்ப தள்ளி நின்னோ இல்ல பக்கத்துல ஏதாவது பாறை மேல ஏறி நின்னோ பாத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் பரிசல்ல வாட்டர் ஃபால்ஸ் கிட்டேயே போய் பாத்துட்டு இருக்கோம். வாட்டர் ஃபால்ஸ்ல வர ஃபோர்ஸுக்கு வேற எதிர்த்துடுப்பு போட்டுட்டு இருக்காரு. நல்லா இருக்குங்க, ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
பெரிய வாட்டர் ஃபால்ஸ்ல தண்ணி இல்லைன்னு அவர் இங்க வந்தா சொன்னாரு. எங்கிட்ட கீழே சொல்லவே இல்லை தண்ணி வருதா இல்லையான்னு. ஏன்னா நம்ம ஏற மாட்டோம்னு தெரியும் தண்ணி இல்லைன்னு சொன்னா. ஸோ கம்மியா தான் வருது பெரிய வாட்டர் ஃபால்ஸ்ல. Hogenakkal பரிசல் சவாரியில இந்த ஆயிரம் ரூபா பிரச்சனை தான் இருக்கு. ஸோ நீங்க தெளிவா கீழேயே பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வர்றவங்க அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
ம் மாப்பிள எப்படி இருக்குது இந்த இடம்
தரமா இருக்கு. லைஃப்ல ஒன்ஸா ட்ரை பண்ணணும் கண்டிப்பா.
அப்படிங்கிறியா?
ஆமா, சினிமாவே எடுக்கிறானா
ஒரு சினிமாவே எடுத்துடலாண்ணே.
அவன் மாப்பிள்ள தான் ஹீரோ.
அப்படியே பார்க்க ஏதோ கனவுல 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 இப்படி போறோம், கனவுல இப்படி போயிட்டு இருக்கு.
அப்படியே ஹீரோயின் மட்டும் கிடையாது இதுல. இந்த படத்துல ஹீரோயின் இல்ல.
என்ன கனவுல இப்படி போற மாதிரி இருக்கு.
கனவுல யாரு கூட?
உங்க கூட தான்
கனவுல எங்க கூட போவடா. ஏ வந்ததுல இருந்து அந்த மூணு பேர் போட்டோவா எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க பாரு.
சுத்தியும் பாறை.
ஏ விளாக்கு பேசுங்கடா.
இவனுங்க நிலத்துல இருந்தாலும் போட்டாதான், தண்ணியில இருந்தாலும் போட்டாதான், பறந்துட்டு இருந்தாலும் போட்டாதான். என்ன எங்க போனாலும் இந்த போட்டா மட்டும் விட மாட்டாங்க.
ஈ ஹீரோ ஈஸ்வரா, டேய் ஈஸ்வரா திரும்புடா டேய். முடியே இல்லாத மொட்டை மண்டே மாதிரி இருக்கிறான்.
டேய் கேப்லாம் போட்டா பயங்கரமா ஒரு மாதிரி இருக்கான்டா.
அவன் தானே, அவன் ஏற்கனவே ஒரு மாதிரி தான் இருப்பான்.
பாரு
கேப் வேற போட்டானா
மா மனோஜ் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும்? மனோஜ், அருண் மாண்டி,
இந்த போட்டு கீழே கவுந்துருக்கும்.
கவுத்திருப்பான்.
அருண் மாண்டி.
அருமாண்டி வந்திருந்தா கூட ஏதாவது பேலன்ஸ் பண்ணிருப்பான்.
ஆறு மணிக்கெல்லாம் அந்த போட்டு ஒரு ஆளுக்கு தான் அவருக்கெல்லாம் அப்படின்னு இருப்பாங்க.
ஆமா,
டேய் குரங்குடா, குரங்கு இங்க வர கல்லு புல்லு குரங்கு உட்காந்து. டேய் அங்க வர்ற எப்படி போஸ்ட் கொடுத்து உட்காந்துருக்குன்னு.
ஜாலியா சைட்டை போட்டுட்டு இருக்கு.
நாடு கல்லுல உட்காந்து அது நம்மளை பார்த்துட்டு இருக்கு.
என்ன எங்க போயிட்டு இருக்கானுங்க இவனுங்க தண்ணிக்குள்ள அப்படின்னு பாத்துட்டு இருக்கோம்.
தண்ணிக்குள்ள போய்
குரங்கு
குரங்கு நீங்க எல்லாரும் தான்.
பூவேஸ் பங்காளி
என்னதான் இது?
என்னது
என்ன ஆறா கடலா?
யார கடலா என்னடா
ஆறுடா அது.
ஆறு
காவேரி இந்த இதுதான்டா.
ஏய் இதுவா மாப்பிள்ள, கடலுக்கு ஆறுக்கு வித்தியாசம் தெரியல உனக்கு.
கடல்னா அளவு மாப்பிள்ள,
ஆறுனா அலை வராதா?
ஆறுனா ஆறு வரல.
சரி மாப்பிள்ள பிளாக்ல உடனே பெருமையா நினைப்பாங்க எல்லாரும்.
இப்ப தண்ணி கம்மி தான் இதெல்லாம்.
எது வரைக்கும் இருக்கும் மிஞ்சி போனா?
பாறை தெரியாது.
அதே சாமி,
பாறையே தெரியாதா? அப்ப இது நாட்டலோடா இருக்கும்ல, தண்ணி அதிகம் வந்தா பரிசல்.
அப்ப தண்ணி கம்மியா இருந்தாதான் ஜாலி.
தண்ணி கம்மியா இருந்தாதான் பரிசல்.
இது லிமிட். ஏன்னா இப்ப நான் போறது மீடியம் தான்.
மீடியம் இது. அதான்.
அங்க வரைக்கும் போகுமா பாறை வரைக்கும் தண்ணி அரிச்சிரும்.
ஏய் அது பதினெட்டு ஆ
அப்படி அரிச்சு அரிச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா நல்லா தண்ணி இருக்கும்போது வந்து ஷார்ட்லாம் எடுத்தோம்னா மேல இருந்து வியூ பாயிண்ட்ல இருந்து ஷார்ட் எடுத்து தரமா இருக்கும் இந்த ஏரியா.
ஆனா இப்படி இது கிடையாது, போட்டிங் தான் இருக்கு.
ஆனா பரிசல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது நமக்கு இந்த டைம்ல.
ஆமா,
பரவாயில்ல, ஆனா கரெக்டான டைம் தான் இது.
ஏ அதனாலதான் இப்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன், தண்ணியிலேயே அடியிலே இருந்தா பாறைலாம் இப்படி இருக்கு.
அதான் கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தோம்னா அந்த பாறையெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
போன தடவை சிவன சமுத்திரா போய் பார்த்தா தண்ணியே இல்லை. கஷ்டப்பட்டு அவ்வளவு தூரம் போனோம், சத்தியமங்கலம் தாண்டி போனோம்.
அங்க போனா தண்ணியே இல்லை.
இதுவே அன்எக்ஸ்பெக்டட் தான்டா.
இப்போ இந்த பாறையெல்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா.
அங்க வியூ பாயிண்ட் மட்டும் தான், இறங்க கூட முடியாது. வியூ பாயிண்ட்ல வந்து சும்மா ஃபால்ஸ் பார்க்கலாம், அவ்வளவுதான். சீரியஸ்லி இது வந்து அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப்புன்னு. நம்ம பெங்களூர் முடிச்சு ஊருக்கு போக வேண்டியது. சரி அப்படியே Hogenakkal waterfalls பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு லைட்டாக பிளான் இருந்துச்சு. பட் வந்து நம்ம கன்ஃபார்ம்லாம் பண்ணல ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அப்புறம் காலையில் இன்னைக்கு எந்திரிச்சு காலையில் சடனாக பிளான் பண்ணதான். கண்டிப்பாக நம்ம பிளான் பண்ணதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. எப்பயுமே எதர்ச்சியாக பிளான் பண்ணி வந்தோம், கேஷுவலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ மீன்லாம் எடுத்து கொடுத்தாச்சு சமைக்க. ட்ரிப்பை முடிச்சுட்டு போய் அங்கே சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட்டு தூங்கிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான்.
நைட் நைட் நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ரைடு இருக்கு இன்னைக்கு. நைட்டு ஃபுல்லாக வண்டி ஓட்ட போகிறோம், பார்த்துக்கலாம். அங்கங்கே ரெஸ்ட்டை போட்டு ரெஸ்ட்டை போட்டு அடிச்சிடலாம்.
போதும்டா.
Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could gas, think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious, mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through.
Second oil massage scam. Oil மசாஜ்க்கு என்ன நம்ம தான் வாங்கி தரணும். அது போக மசாஜ்க்கு எயிட் ஹண்ட்ரட் கேட்டாங்க. நம்ம ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல தர முடியாதுன்னு சொல்லி ஒழட்டி விட்டோம். ஒரு ஆளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறதே எக்ஸ்ட்ரா அமௌண்ட்னு தான் சொல்லி இன்ஸ்டால கிளிகிளின்னு கிழிச்சானுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேரம் பேசுங்க, முந்நூறு ரூபாய்க்கு மேல தராதீங்க. நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது. இந்நேரம் சமையல் ரெடியா இருக்கும், சாப்பிட போலாமா? மூணாவது சமையல் Scam. ஸ்கேம்னு சொல்ல முடியாது, நல்லா பேரம் பேசணும். மூணு கிலோ மீன் ஃபோர் ஃபிஃப்டி வந்துச்சு. அதை பே பண்ணி அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். சாப்பாடு மசால் சமையல் சேர்த்து ஆயிரம் ரூபாய் சொன்னாங்க. நம்ம எயிட் ஹண்ட்ரடுக்கு பேசியிருந்தோம். சும்மா இல்ல, சமையல் உண்மையிலேயே தரமா இருந்துச்சு. சோ நம்ம அவங்க பேசின ஆயிரம் ரூபாயே கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். பட் அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா தந்துருங்கன்னு விடாம கேட்டுட்டே இருந்தாங்க. சோ அவங்க மொத கேட்ட ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். நாங்களே கொஞ்சம் ஏமாந்துருக்கோம். நீங்க தெளிவா இருங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு. வேற மட்டும் பேச தெரியலன்னா ஒகேனக்கல்ல முடிச்சு விட்டுருவாங்க. சோ ஒகேனக்கல் பிளான் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Keep supporting Travel Freak Vlogs.